ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புஸ்லி ஆனந்த். நாங்கள் வந்து இறங்குனோமே கரண்டை கட் பண்ணிட்டாங்க, கேட்டால் மேலிடத்து உத்தரவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன பயமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு vaisnavi வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, உங்களை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றிய கருத்து உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் புஸ்லி ஆனந்த் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத விரிவாக நம்ம பார்க்கலாம்.
கரண்ட் கட்டு என்ன அப்படின்னு கேட்டா எப்ப வந்தனோ உடனே கரண்ட் பீஸ் கேரியரை பிடிங்கன்னு சொல்லிட்டாங்க. பீஸ் கேரியரை பிடிங்கிட்டாங்க. சரி, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷமா உக்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும்னுட்டுன்னு. இப்போதைக்கு கரண்ட் வராது, அது மேல் இடத்து உத்தரவு வராதுன்னாங்க. சரி ரைட்டு, ஜென்ரேட்டர் எடுத்துன்னு வந்து போட்டாங்க. மைக்குக்கும் லைட்டு நாலு லைட்டுக்கு மட்டும்தான் அந்த ஜென்ரேட்டரு பத்துச்சு, ரைட்டு அப்படின்னு. அப்புறம் திடீர்னு லைட்டை கொடுத்தாங்க. திருப்பி ஒரு ஒரே நிமிஷத்துல திருப்பி நிறுத்தினாங்க. என்னன்னு கேட்டா நாங்க என்னங்க செய்யறது, மேல இடத்துல இருந்து சொல்றாங்க உங்களுக்கு வந்து கரண்ட் எதுவுமே எல்லாமே கொடுக்க கூடாது, கட் பண்றாங்கன்னுட்டு. என்னங்க இது, நீங்க தான் சொல்றீங்க நல்லா ஆச்சு, அருமையான ஆச்சு, அருமையா செஞ்சு நிற்கணும்னு, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த பயம்? என்ன காரணத்துக்கோசம் இந்த பயம் உங்களுக்கு வருது? எதுக்கு இந்த ஒரு பயம்? நீங்க தான் நல்லா செய்றீங்கல்ல, அப்படியே நீங்க பயப்படுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் அதற்கு சரியான தீர்ப்பை தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமருவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மணி சொன்னது போல இந்த ரசிகர் மன்றம், நற்பண்டி மன்றம், நற்பணி மக்கள் இயக்கம் எல்லாம் சரிங்க. நாங்க எல்லாத்தையும் கடந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் முப்பது முப்பத்தி ரெண்டு வருடமாக எங்கள் தளபதி குடும்பம், எங்கள் நிர்வாகிகள், எங்க தளபதி நெஞ்சிலே குடியிருக்கும் தோழர்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. வெங்கடேஷ் அவர்கள் இதை செய்திருக்கிறது ஐந்து ஆறு லட்சம் இருக்கும். அதை நானோ மற்றவர்களோ ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. இது முழுக்க முழுக்க வெங்கடேஷ் அவர்களும் நண்பர்களும் செய்ததுதான் இந்த விழா. இந்த விழாவில் நான் வரும்போது தாம் அப்படியே முன்னு இருந்தாரு. என்னன்னா நீ முன்னாடியே வர வேண்டியது தானே, மழை வந்துச்சுன்னு எல்லாரும் கலையிறாங்க, நீ இப்ப வர, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்களாம் விழாவை எடுத்திருக்கிறோம், நீ பாட்டுன்னு பொறுமையா வரியா அப்படின்னு. நான் பொறுமையா வரல, காலையில இருந்து மாறி மாறி ஒவ்வொரு விழாவுக்கும் போயிட்டு தான் இந்த விழாவுக்கு வந்திருந்தேன். அரசாங்கத்துக்கு ஒன்னா பயம் இருக்கும், இயற்கை நம்முடன் எப்போதும் இருக்கும் என்பதுதான் இதுக்கு சாட்சி. எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். எங்களுக்கு தளபதியை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது தாய்மார்களே. ஏன் அப்படின்னா எங்களை அப்படி வழி நடத்திருக்கிறாரு. நல்ல விதமா மக்களுக்கு சேவை செய், மக்களுக்கு என்ன தேவைன்னு போய் கேட்டு அதை செய் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் யார் என்று சொன்னால் எங்கள் தலைவர் தளபதி தான்.
கொரோனாவில தலை நிமிர்ந்து நாங்க சொல்லுவோம், மற்ற கட்சிகள் எல்லாம் யாராவது ஒரு நாள் ரெண்டு நாள் உதவி பண்ணியிருப்பார்கள். கொரோனா காலத்துல முழுக்க முழுக்க மக்களுக்கு சேவை செய்த ஒரு கட்சி இது என்றால் அது Tamilaga Vetri Kazhagam. கொரோனா நேரத்துல நாமக்கல்ல இருக்கிற ஒரு சகோதரியுடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லை, ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. அவங்க உடனே எப்படியோ கஷ்டப்பட்டுட்டுன்னு போயிட்டு கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. சேர்த்த உடனே அடுத்த நாள் காலையில ஏழு மணிக்கெல்லாம் ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு பதினஞ்சு பதினாறு பாட்டில் ரத்தம் தேவைப்படுதுன்னு டாக்டர் சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த சகோதரி அவருடைய தம்பி, அண்ணன், மாமா, மச்சான் எல்லாருக்கிட்டையுமே கூப்பிட்டு கேட்டாங்க. கேட்கும் போது நாங்க வரணும்னு தான் இருக்கிறோம், எங்களுக்கு இ பாஸ் போடணும், வண்டி இல்ல, பெட்ரோல் இல்ல, நாங்க எப்படி வர்றதுன்னு தெரியல, எப்படியாவது நாங்க வந்துடுறோம் அப்படின்னாங்க. யாராலையும் அவங்களால போய் அங்க சேர முடியல. அப்போது கோயம்புத்தூர் மாவட்ட தலைவரிடம் தகவல் தெரிந்து நாமக்கல் மாவட்ட தலைவர் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கிட்ட சொன்னோன்னே என்கிட்ட சொன்னாரு. சொன்ன உடனே நான் உடனே கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர் உடனடியாக அதை ஏற்பாடு செய்யணும் என்று சொன்னேன். தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் பதினஞ்சுல இருந்து பதினேழு பேரு ரத்தம் கொடுத்த ஒரு கட்சி Tamilaga Vetri Kazhagam.